ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து ஒரு ஜூஸ் தான் பண்ணி காமிக்க போகிறேன். உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க இந்த ஜூஸ் வந்து. அதாவது வெயிட் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுபோக வந்து ஆண்மை வந்து ஆண்களுக்கு வந்து ஆண்மை வீரிய விருத்தி, அதாவது விந்தணுவின் எண்ணிக்கை அதிகரிக்க இந்த மாதிரி ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நல்லா வெயிட்டும் அதிகரிக்கும். அது போல் சிலருக்கும் வணக்கங்க. ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அப்புறம் தான் நீங்கள் தொடர்ச்சி நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர முடியும். இப்போ நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான டிப்ஸோட தான் வந்திருக்குங்க. அதாவது நம்ம சேனலில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாரு, அதாவது உடல் எடை வந்து சீக்கிரமாக அதிகரிக்க ஏதாவது வீடியோ போடுங்க நண்பா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு பேர் நிறைய கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இருந்தாலும் இன்னொரு ஜூஸ் நான் வந்து பண்ணி காமிக்கிறேன். ஒரு மில்க் ஷேக் தான் இது. வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு வந்து, உடம்புக்கும் நல்லது. வெயிட் வந்து சர சர சரன்னு ஒரே வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது கிடைக்கும். அதாவது வெயிட் அதிகரிக்குது உங்களுக்கே வந்து நல்லாவே தெரியும். அதுவும் வந்து ஊழச்சதை, அதாவது தேவையற்ற கொழுப்புகள் வந்து இருக்காது. நமக்கு எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் கரெக்டாக நம்மளோட உடம்பு வந்து ஃபிட்டாக, அதாவது எப்படி சொல்கிறது, தொப்பை வைக்கிற மாதிரியும் வெயிட் ஏறாது. நார்மலாக உங்கள் உடம்புக்கு நல்லா கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு கிடைக்கும். இதை வந்து நான் பண்ணி காமிக்க போகிற இந்த ஜூஸை வந்து ஆண்களும் சாப்பிடலாம், பெண்களும் சாப்பிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜூஸில் வந்து எக்கச்சக்க பெனிஃபிட் இருக்குது. மெயினாக வந்து ஆண்களுக்கு வந்து ஆண்மை வீரியத்தையும் அதிகரிக்கும். நம்ம வந்து சைடு கேப்பில் வந்து உடல் எடையும் நல்லா வந்து அதிகரிச்சிடலாம். அது போக வந்து நல்ல ஆண்மை வீரியம் அதிகரிக்கும். அதாவது விந்துவின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். சில பேர்த்துக்கெல்லாம் விந்துவின் எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஜூஸவும் குடிக்கலாம். ஓகேங்க, இப்போ வாங்க இந்த ஜூஸை வந்து நான் எப்படி பண்ணலாம்னு சொல்லி சொல்லி காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்க, இப்போ வாங்க ஜூஸை பார்க்கலாம். அதாவது நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். நான் வீடியோ எண்ணில் வந்து எந்த டைமில் சாப்பிடணும், எந்தெந்த எத்தனை நேரம் சாப்பிடணும் அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அக்ரூட்டுங்க. இது வந்து நிறையா கடையில் வந்து நட்ஸ் கடை, மெயினாக வந்து நட்ஸ் கடையில் எல்லா கடையிலுமே இது வந்து கிடைக்கும். ஒரு நூறு கிராம் பாக்கெட் வந்து நீங்கள் வந்து முன்னாடியே மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. நூறு கிராம் பாக்கெட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு ஜூஸ் போகிற அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட அது நூற்றி நாற்பது ரூபா. கட்டாயம் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஜூஸ் எல்லாம் குடிச்சிருப்பீங்க அந்த அளவுக்கு வந்து வெயிட் உங்களுக்கு வந்து ஏறி இருக்காது. இது நிச்சயம் வந்து வெயிட் நல்லாவே அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு அக்ரூட் பருப்பு எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நட்ஸ் கடையிலே கிடைக்கும். இது வந்து இரநூத்தம்பது ரூபா நெருக்கி வரும். ஸோ இது கொஞ்சம் ரேட்டு கூட நினச்சி பார்க்காதீங்க. உங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி வச்சு பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுவும் நூறு கிராம் பாக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு குறையாமல் வரும். ஸோ இந்த அளவு வந்து இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதாம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு ஒரு ஆறு பாதாம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதுவும் வந்து ரொம்ப கம்மி தான் ரேட் வந்து, இதுவும் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம பாதாம் பருப்பு வந்து எந்த எண்ணிக்கை போட்டோமோ அதே அளவு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். கரெக்டாக நீங்களும் இதுவும் வந்து நீங்கள் வந்து ஒரு பாக்கெட் வந்து மொத்தமாக வாங்கி வச்சாலுமே உங்களுக்கு வந்து நூறு கிராம் பாக்கெட்டு ஒரு கரெக்டாக ஒன் வீக் நீங்கள் சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து தாராளமாக வருங்க. இதுவும் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ எத்தனை பொருள் ஆட் பண்ணியிருக்கோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ லைட்டாக பொடி பண்ணிடலாம். அதாவது இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் தான் அடிக்கொருக்க என்கிட்ட பேசுவாப்பில் அவர் வந்து. ஸோ அவர் சொன்னார், நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணேன், நல்லாவே வந்து வெயிட் வந்து எனக்கு அதிகரிச்சிச்சு பிரதர், நீங்கள் உங்கள் சேனலில் போட்டு விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் வந்து இதை வீடியோவே போடுறேன். ஸோ இப்போ அதை வந்து நல்லா அரைச்சாச்சு, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாழைப்பழம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து தோலை நீக்கிடலாம். தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எந்தெந்த டைம் சாப்பிட்ணுன்னா அதுதான் மெயினு. நான் என்னென்ன டைமிங் சொல்கிறேனோ அந்த டைமிங்கை வந்து இதை நீங்கள் சாப்பிட்டு வாங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். காசு கொஞ்சம் கூட செலவாகுமே அப்படின்னா யோசிக்காதீங்க. வெயிட் அதிகரிக்கணும்னா இதெல்லாம் நீங்கள் வந்து செலவழிச்சு தான் ஆகணும். ஓகே, வாழைப்பழத்தை இப்போ போட்டாச்சு. இப்போ வந்து வாழைப்பழத்தை போட்டதுக்கப்புறம் ஒரு சுற்று சுற்ற விட்டுடலாம். இப்போ வந்து வாழைப்பழத்தை போட்டு நம்ம சுற்றியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொலன்னு வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பாலை வந்து நான் ஆற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் ஜில்லுன்னு தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது. அப்புறம் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஜில்லுன்னு குடிச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம வந்து குடிக்கிறதுக்கு ஏற்ற பானமும் கூட வெயிலுக்கு. இதுவும் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் சுற்ற விடுவோம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகேங்க, எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து முட்டை போட்டு போட இஷ்டம் இருந்தால் முட்டை போடுங்க, அப்படி இல்லைன்னா முட்டை கூடயே நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிடலாம். ஆனால் முட்டை போட்டு குடிச்சா இன்னும் வந்து எஃபெக்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
இப்போ இன்னொரு சுற்று சுற்ற விட்டுலாம். நீங்கள் வந்து முட்டை வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பேரிச்சம்பழம், அது ஒரு மூணு இல்லை நாலு பீஸ் சேர்த்துக்கலாம் கொட்டையை எடுத்துட்டு. ஸோ அவ்வளோதாங்க, மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன்றரை டம்ளர் வருதுங்க, ஒன்றரை டம்ளர் வருது. ஸோ இது எந்தெந்த டைமிங்கில் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம், அப்படி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி முன்னாடி நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு இழுக்காது. ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து இதை குடிங்க. அதே போல் நைட்டு வந்து தூங்க போகிறீங்க பார்த்தீங்களா, தூங்க போகிறப்ப ஒரு ஒரு டம்ளர் அடிங்க. அதாவது எப்படின்னா, இதை வந்து முத நாளே நீங்கள் வந்து இப்போ காலைல குடிக்க போகிறீங்க அப்படின்னா காலைல வந்து ஒரு மூணு டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நைட்டு அதே ஜூஸை வந்து அப்படியே எடுத்து குடிச்சிடலாம். ஓகேவாங்க. இது வந்து இதில் ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் விட்டமின்ஸ், ஸோ இது மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா சத்துக்களும் வந்து இதில் வந்து இருக்குது, அடங்கியிருக்கு. இதை வந்து கட்டாயம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. ஏழை நாளில் வந்து உங்களுக்கு வெயிட் அதிகரிக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். முட்டை மட்டும் உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா பேரிச்சம்பழம் போட்டுக்கலாம். இப்போ நான் குடிச்சு காமிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஆல்ரெடி ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணிட்டு நம்மகிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் பயப்படாமல் நீங்கள் வந்து இதை குடிக்கலாம். எந்த ஒரு பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது, சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாதுங்க. கட்டாயம் வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.